ஹலோ மக்களே, இந்த பறவையோட பேரு ஓஸ்பிரே, அதாவது விரால் அடிப்பான். இது நீர்நிலைகளுக்கு பக்கத்திலேயே கூடு கட்டி வாழக்கூடியது. அதோட பேருக்கு ஏத்த மாதிரி மீனை மட்டுமே வேட்டையாடி சாப்பிடும். இது அண்டார்டிகாவை தவிர மற்ற எல்லா கண்டங்களிலும் காணப்படுது. வானத்துல பறந்துட்டு இருக்கும் போது தண்ணியில மீனை பார்த்ததும் வேகமா வந்த இந்த பறவை மீன் கிடைக்காம மறுபடியும் மேல பறக்க முடியாம தண்ணியில மாட்டிக்கிச்சு போல அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதோட கால் விரல்கள் பயங்கர கூர்மையா இருக்கிறதால தண்ணியோட வேகத்தை தாண்டி மீனை ஷார்ப்பா கேட்ச் பண்ணக்கூடிய திறன் கொண்டது. அது வேட்டையாடி இருக்கிற மீனோட வெயிட்டை பாருங்க, கிட்டத்தட்ட 1 கிலோக்கு மேல இருக்கும். அதனாலதான் அதை மேல தூக்க முடியாம கடல் அலையில மாட்டிக்கிட்டு பறக்க முடியாம தண்ணியில தத்தளிக்குது. இவ்வளவு பெரிய மீனை கண்டிப்பா அந்த பறவையால தூக்க முடியாம கீழே போட்டுரும் அப்படின்னு நாம நினைக்கிற நேரத்துல என்னோட கடின உழைப்பால நான் இந்த மீனை பிடிச்சிருக்கேன், அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேர போராட்டத்துக்கு அப்புறம் அதோட கூர்மையான காலால அந்த மீனை தூக்கிட்டு போகுது பாருங்க. என்னதான் மீன் வெயிட்டா இருந்தாலும் அதை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்த இந்த பறவையோட தன்னம்பிக்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.